இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் செக்கரியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்றார். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையை முடிச்சிடணும் என்று நினைக்கிறதுக்கு நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறாங்க. கை கொட்டி சிரிக்கிறதுக்கு நிறைய பேர் உங்களை சுற்றி கொண்டிருக்கிறாங்க. நீங்க மட்டும் விழுந்து போயிட்டீங்கண்டா, நீங்க மட்டும் பாவம் செய்துட்டீங்கண்டா, உடனே உங்களை குழியில போட்டு மூடுறதுக்கு நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, இதோ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று. ஆண்டவர் நம் ரட்சிப்பின் கோட்டையாக இருக்கின்றார், எம் காவல் அரணாக இருக்கின்றார். அவரை மீறி ஒரு தீங்கையும் சத்துருவானவனால் உங்களுக்கு கொடுத்துவிட முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பார்வையில விலையேற பெற்ற இனமாக நீங்க இருக்கிறீங்க. தன்னுடைய ஜனங்களாக உங்களை அவர் சொந்தமாக்கி கொண்டிருக்கிறார். எந்த வார்த்தையும் உங்களை தாக்காது. உங்களை வீழ்த்தணும், உங்களை அழிக்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறவங்களை எல்லாம் ஆண்டவர் காணா இடமாக மாற்றப் போகிறார். அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் முறியடிக்க பண்ண போகிறார். தாயின் கருவிலே உருவாகும் முன்னமே உங்களை பேர் சொல்லி அழைத்த தகப்பன் அவர். உங்கள் வாழ்க்கையின் கடைசி காலம் வரைக்கும் உங்களை அவர் தன் கண்மணி போல் வைத்து காத்து கொள்ளுவார். இன்று ஆண்டவர் இந்த வார்த்தையை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை குறித்து நாம் ஆழமாக தியானிக்க இன்று அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையை முழு மனத்தோடு விசுவசித்து நம்பி அதை எங்கட வாழ்வாக்குவோம். ஆமேன்.